New rental agreement rules. இந்த ரூல்ஸில் security deposit, eviction rules, rent hike பற்றிய டீட்டெயில்ஸ், ரெண்டல் அக்ரிமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், இன்னும் பல விஷயங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு இப்போ தான் ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆயிருக்கும் குடி போயிருந்து. திடீர்னு ஓனர் ஒரு நாள் வருவார், வந்து அடுத்த மாதத்துலேருந்து ஒரு 500 ரூபாய் இல்லைனா 1000 ரூபாய் நாங்கள் ரெண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம், விலைவாசி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, கரண்ட் பில்லு அதிகமாகிடுச்சு, தண்ணி பில்லு அதிகமாகுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இனிமேல் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண முடியாதுங்க. வீடு வாடகைக்கு போனதுலேருந்து ஒரு வருஷம், அதாவது 12 மாதத்துக்கு அப்புறம் தான் ரெண்ட் வந்து ஹைக் பண்ணணும். மேக்ஸிமம் 5லேருந்து 10% வரைக்கும் தாங்க ரெண்ட் பர்சன்டேஜும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி டெபாசிட் லிமிடேஷன். மேக்ஸிமம் 2 மாதம் அட்வான்ஸ் மட்டும்தாங்க வாங்க முடியும். இதுவே வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருந்து அப்படின்னா மேக்ஸிமம் 6 மாதத்து வாடகையை வந்து அட்வான்ஸாக வாங்கிக்கலாங்க. ரிப்பேர் அண்ட் மெயின்டெனன்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி. வீட்டு வாடகை போயிருப்பீங்க, இல்லை ஒரு கடையை வாடகை எடுத்து போயிருப்பீங்க, அதில் வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்கலாம், அதாவது ப்ளம்பிங் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஃப்ளோரிங் வால் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், கிராக்ஸ் ப்ராப்ளம் இருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் தாங்க அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் வாடகைக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக நீங்கள் வந்து நாள் படையில் போகும்போது அது வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு டேமேஜ் ஆக தான் செய்யும். அதுக்காக நீங்கள் தான் அதை ஃபிக்ஸ் பண்ணணுன்றது கண்டிப்பாக கிடையாதுங்க. ஓனர் தாங்க அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்புறமா இன்னொரு முக்கியமான ரூல் பார்த்தீங்கன்னா, ஓனர் வந்து ஹவுஸை விசிட் பண்ண வராரு அப்படின்னு சொன்னால் சர்ப்ரைஸாக விசிட் பண்ண வர முடியாதுங்க. ஒரு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி இன்டிமேஷன் கொடுத்துருக்கணும். ஒரு லேண்ட்லார்டுக்கும் ஓனருக்கும் ஏதோ ஒரு இஷ்யூ வருது அப்படின்றதுக்காக ஜஸ்ட் லைக் that அந்த லேண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை வந்து ஹவுஸ்லேருந்து ஜஸ்ட் லைக் that evict பண்ண முடியாதுங்க. அவர் உங்களை எவிக்ட் பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பரான ரீசன் இருக்கணுங்க. ஒரு வேளை நீங்கள் 2 மாதம் வாடகை சரியாக கொடுக்க மாட்டீங்க, இல்லை அவருடைய ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் வந்து டேமேஜ் பண்ணுறீங்க, இல்லை அந்த ஓனருக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டி வந்து நிஜமாவே தேவைப்படுது, இல்லை நீங்கள் அக்ரிமெண்ட்டில் மென்ஷன் பண்ண மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வயலேட் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி ஏதோ வேலிட் ரீசன் இருந்தால் தாங்க அவர் வந்து உங்களை வந்து எவிக்ட் பண்ண முடியும். அப்படி எவிக்ட் பண்ணாலுமே ப்ராப்பராக நோட்டீஸ் பீரியட் கொடுத்து அதுக்கப்புறம் தாங்க அவர் வந்து எவிக்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி லேண்ட்லார்டுக்கும் ஓனருக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காகவே குவிக்கர் ரெண்ட் ட்ரிபுனல்ஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ட்ரிபுனல்ஸ் மூலியமா மேக்ஸிமம் 60 டேஸ்க்குள்ளாடி ஓனருக்கும் டெனண்ட்டுக்கும் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து தரதா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் முக்கியமான ரூல்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை ஹையர் பண்ண போகும்போது அதுலேருந்து 2 மாதத்துக்குள்ளாடி ஒரு ரிட்டன் அக்ரிமெண்ட் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கணும். அந்த ரிட்டன் அக்ரிமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணுங்க. டெனன்ட் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டாங்க, ஓனர் தாங்க அந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டல் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணணும். அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணலாம், இல்லைன்னா ஆன்லைனில் கூட ரெஜிஸ்டர் பண்ணலாங்க. அப்புறமா 50,000க்கு மேலே நீங்கள் வந்து ரெண்ட் பே பண்ணுறீங்க அப்படின்னா டிடிஎஸும் வந்து பிடிச்சிருக்கணுங்க. ஸோ நம்ம மேலே சொன்னக்கூடிய ரூல்ஸில் ஏதாவது ஒரு ரூல்ஸை வந்து லேண்ட்லார்டு வந்து வயலேட் பண்ணுறாரு அப்படின்னா டெனன்ட் வந்து அதை வந்து கம்யூனிகேட் பண்ணணுங்க. பை இமெயிலோ இல்லைனா ஒரு வெர்பலி கம்யூனிகேட் பண்ணணுங்க. அப்படியும் அவர் வந்து கேட்காம ஏதாவது ஒன்று வயலேட் பண்ணுறாங்க அப்படின்னா லீகல் நோட்டீஸ் அனுப்பணுங்க. அப்பவும் கேட்கல அப்படின்னா ரெண்ட் ட்ரிபுனல் இல்லைனா கோர்ட் மூலியமாக அந்த லேண்ட் ஓனர் மேலே கண்டிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியுங்க.